இந்த மரம் வந்து பனை மரத்தின் ஒரு வகையான தாலிப்பனை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் டாலிபெட் பாம் அப்படின்னும் வந்து இது வந்து குறிப்பிடப்படுது. இந்த மரம் வந்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியம் வந்து இந்த பனை ஓலைகளில் தான் எழுதப்பட்டது. இந்த தொல்காப்பியம் வந்து 3ஆம் நூற்றாண்டுக்குரியது. அது மட்டும் இல்லாமல் உலகின் மிகப்பெரிய கிளைகளை உடைய பூங்கொத்து அப்படிங்கிற பெருமை வந்து இந்த மரத்தோட பூங்கொத்துக்கு தான் இருக்குது. வெகு தூரத்தில் இருந்து கூட இந்த பூங்கொத்தை வந்து அடையாளம் காண முடியும். இந்த தாலிப்பனையின் பூக்கள் அதோட உச்சியில் தான் வந்து தோன்றும். பூங்கொத்தின் நீளம் வந்து 6லேருந்து 8 மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூங்கொத்தில் வந்து லட்சக்கணக்கான பூக்கள் பூக்கும். 30லேருந்து 50 ஆண்டுகள் ஆன மரத்தில் தான் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த பூக்கள் வந்து காய்க்கும். காய்ச்சதுக்கு அப்புறமா வந்து காய்க்கிறதுக்கு, பூக்கள் பூத்து காய்க்கிறதுக்கு ஓராண்டுகள் வந்து எடுத்துக்கும். இந்த பூக்கள் பூத்து காய்ச்ச உடனே வந்து இந்த மரம் வந்து பட்டு போகும். இந்த மரத்தோட வைர பகுதிகளில் வந்து ஸ்டார்ச்சை அதிகமாக சேமித்து வைக்கிற பண்பு இதுக்கு இருக்கிறதுனால ஒரு காலத்தில் ஸ்டார்ச் எடுக்கிறதுக்காக இந்த மரம் வந்து அதிகமாக வெட்டப்பட்டிருக்கு. 1899லேருந்து 1901 இந்த 2 வருஷத்தில் மட்டும் கர்நாடகாவோட ஹானோவர் ஃபாரஸ்ட்டில் 15,000 தாலிப்பனை மரங்கள் வந்து வெட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தின் போது தாலி வந்து இது பண்ணுறதுக்காக இந்த மரத்தோட ஓலைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில். அதனாலேயே இந்த மரத்திற்கு வந்து தாலிப்பனை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததாகவும் குறிப்புகள் வந்து இருக்குது. இந்த மரம் வந்து இப்போது அழிவு நிலையில் தான் வந்து இருக்குது. இந்த மரத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இந்த மரம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பல மாநிலங்கள்லையும் பல நாடுகளிலையும் பரவி கிடக்குது. இந்த மரத்தை அடையாளம் காண்பவர்கள் பதிவிடவும்.